இளைஞரணி அமைப்பாளர், மாநில விமான நிலையத்தினுடைய சர்வதேச ஆலோசனை குழு உறுப்பினர் ஆனா டி ஆர் சிவசங்கர் வழங்கும் ஒரு கட்டிலான ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. எல்லாம் ஒரு தாண்டி கையில் போடுங்க தம்பியா. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். கல்லகம் தேனி கோலாவூர் அன்பு சார்பாக மாடு வீரர் ஸ்ரீகாந்த் மாடுப்பா. மாடு வீரர் ஸ்ரீகாந்த் மாடு. தம்பி எல்லாம் கூட தாண்டி போப்பா.
மாடு பத்து இருக்கு பாருங்க.
தம்பி எல்லாம் கூட தாண்டி போப்பா.
அந்த மாடு கிளம்பி எழுப்பி விடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டாடா ஏஸ் அந்த ரன்வேல பத்து மாடு வந்துப்பா.
சார், கீழே வந்து மாடு அடிபட்டிருக்காங்க. வினோத் மெடிக்கல் ரூமுக்கு போங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.